Hi friends, Idhayam serial 21 December எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதி வந்து பாரதிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ பாரதி அங்கே வராங்க. வந்த உடனே இந்த மாதிரி தமிழ் கடத்தின விஷயத்தை பற்றி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாரு. இல்லை ஆதி, அதை பற்றி நம்ம எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கிறாங்க பாரதி. இல்லை இல்லை, நான் கொஞ்சம் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னோடனே, என்ன உங்கள் அம்மா அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அதானே, அதனால தான் நான் சொன்னேன் நம்ம இதை பற்றி பேச வேண்டான்னு. எனக்கு உங்கள் அம்மா மேலே நிறைய சந்தேகம் இருக்குது, பட் நம்ம இதை பற்றி பேச ஆரம்பித்தா நமக்குள்ளே வந்து சண்டை வந்துடும், அதனால் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு உடனே ஆதி சொல்கிறாரு, அப்புறம் அம்மா தான் கடத்தினாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, இதில் என்ன டவுட் இருக்குது, பாஸ்போர்ட்டை கிழிச்சவங்க என்னை அவ்வளோ வந்து வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டினவங்க எப்படி தமிழை மட்டும் கடத்தாமையாக இருக்க போகிறாங்க, கண்டிப்பாக அவங்க தான் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அம்மா கிட்டேயே எனக்கு டேரெக்டாக கேட்டுட்டேன், அம்மா வந்து தனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாரு. உடனே இதை கேட்ட பாரதி வந்து, இப்போ தப்பு பண்ணவங்க எதுக்கு வந்து ஒத்துன்னு இருக்காங்க, அதனால் அவங்க தான் இதை கண்டிப்பாக பண்ணியிருக்கணும், இதுக்கு மேலே இதை பற்றி பேசாதீங்க, உங்கள் அம்மா தான் இதில் பண்ணியிருக்காங்க, எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, நம்ம ரொம்ப பேசினா நமக்குள்ளே சண்டை வரும், அதனால் இதை இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இவங்க வீட்டுக்குள்ளே வந்த உடனே சாரதா அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க. உடனே சுவாமி விபூதி எல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் இவங்க வாங்கி பார்த்துட்டு, என்ன இப்போது செஞ்ச பாவம்லாம் தொலையணும்னு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பாவம் இப்போ நான் பண்ணிட்டேன் பாரதி அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. என்ன பாவம் நீங்கள் பண்ணலை, இப்படி தான் வந்து வாசுவை கொன்னீங்க, இப்போ வந்து தமிழை கடத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப சரமாரியாக அவங்க மேலே குற்றச்சாட்டாக வச்சு ரொம்ப பயங்கரமாக சண்டை போடுறாங்க. சாரதா அம்மாவும் எவ்வளவோ ட்ரை பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. பட் இவங்க எதுவுமே கேட்கல. இவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுறது. உங்களை யார் இங்கே வர சொன்னாங்க, வீட்டை விட்டு முதல்ல வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து வாசல்லேருந்து தர்மலிங்கம் பார்த்துட்டு அந்த வீடியோ வேறு எடுக்கிறாரு. இவங்க வந்து பாரதி வந்து இப்படிலாம் நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க, இருங்க இதுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ வெளில போகிறாங்க. இப்போ வந்து சாரதா அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அவங்க உடனே அங்கேருந்து பைய எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க ஊருக்கு. இப்போ வந்து அழகரும் ஆதியும் காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ கூட அழகர் வந்து சொல்கிறாரு, இதை பாருடா, நீ வந்து அம்மா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நம்பவே நம்பாத, அதனால் பாரதிக்கும் சொல்லி புரிய வைய, அவங்க எப்போ பார்த்தாலும் இப்படி தான் தப்பு தப்பாக எதையாவது யோசிச்சு பேசிட்டு இருப்பாங்க, இதை பற்றிலாம் நீ ஒன்றும் கவலைப்படாதடா அப்படின்னு பேசிகிட்டே போயிட்டுருப்பாங்க. அப்போ திடீர்னு வந்து ஆதிக்கு ஒரு ஃபோன் வரும். அது யார் பண்ணியிருக்காங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் அம்மா சாரதா அம்மா வந்து தமிழுங்கிற குழந்தையை கடத்திட்டதா ஒரு கேஸ் பதிவாயிருக்கு, உங்கள் அம்மாவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணோம், அவங்க வந்து ரீச் பண்ண முடியல, நீங்கள் கொஞ்சம் உடனே ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் கேட்குறாரு, என்ன இதெல்லாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்னா, இல்லை இல்லை கேஸ் பதிவாயிருக்கு, நீங்கள் முதல்ல வாங்க அப்படிங்கிறாங்க. யார் சார் கேஸ் கொடுத்தது அப்படின்னோடனே அவங்க பாரதின்னு சொல்லிடுறாங்க. இவங்களும் ஒரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டு ரெண்டு பேரும் அங்கே வந்து ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போனால் பாரதி உட்காந்துருக்காங்க. உடனே அழகர் அங்கே போன உடனே கண்ணா பின்னான்னு திட்டுறாரு பாரதியை பிடிச்சி, என்னது இது, உங்களுக்கு அறிவு இல்லையா, இதெல்லாம் வீட்டுக்குள்ளே பேசி தீர்த்துக்க வேண்டிய விஷயத்தை இப்போ எதுக்கு போலீஸ் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அதோடு இல்லாமல் அம்மா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடியவங்களே கிடையாது, என்ன பாரதி இது கூடவா உங்களுக்கு புரியாது, எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாரு அழகர். ஆதி ஒன்றுமே சொல்லலை, பேசாமல் இருக்கார். அப்போ உடனே வந்து சரி நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, எவன் கடத்தினானோ அவனே வந்து அவன் வாயால் சாரதா அம்மா தான் பண்ண சொன்னாங்கன்னு சொன்னால் நம்புவீங்கல்ல சார், பிடிச்சிடுவாங்க சார் அவரை அப்படின்னு சொன்ன உடனே அந்த கடத்தின அந்த ஆளை வந்து கூட்டின்னு வராங்க. வந்த உடனே அவன் வந்து பார்த்துட்டு உன்னை யார் கடத்த சொன்னதுன்னு கேட்ட உடனே சாரதாங்கிறவங்க தான் என்னை கடத்த சொன்னாங்க, நான் வந்து வெறும் காசுக்காக தான் அந்த குழந்தையை கடத்தினேன், மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே பாரதிக்கு ஒரே இதுவாயிடுது, பார்த்தீங்களா நான் சாட்சியோடு நிரூபிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆதிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உடனே அவர் இப்படி வெளில போக பார்க்குறாரு. உடனே போலீஸ் வந்து எங்கே போகிறீங்க, உடனே உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லுங்கள், நீங்களாம் எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அப்போ உடனே இவர் சரி சார் நான் போய் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ட்டு வாசலில் வந்து நின்றுக்கிறாரு. இப்போ வந்து அந்த ரவுடியை வச்சு அவங்க வாக்குமூலம்லாம் வாங்குறாங்க. அப்போ அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, சரி சொல்லு என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் சொல்கிறாரு, அந்த சாரதா அம்மா வந்து அவங்களே கார் ஓட்டிகிட்டு என்கிட்ட வந்தாங்க, அவங்க கூட வேறு யாருமே வரல, அவங்க வந்து என்கிட்ட பேசிட்டு எனக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, தமிழை கடத்தி வச்சுக்க சொன்னாங்க, ஆனால் அந்த குழந்தையை கடத்தி வச்சுக்க சொன்னாங்க, அதை எதுவும் துன்புறுத்தக்கூடாது, நல்லா பார்த்துக்கணும்னு மட்டும் சொன்னாங்க, அதை தான் சார் நான் பண்ணேன். எத்தனை ரூபா பேசினாங்க அப்படின்னு கேட்குறாங்க. 2 லட்சம் ரூபா பேசினாங்க, கொடுத்துட்டாங்களா எல்லாத்தையும்னா இல்லை இல்லை 50,000 அட்வான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் பணம் கூட மொத்தமாக கொடுக்கல சார் அவங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து அழகரும் பாரதியும் அங்கேயே நின்று கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அழகர் வந்து நேராக ஆதிக்கிட்ட ஓடி வந்து அம்மாவுக்கு கார் ஓட்ட தெரியுமாடா அப்படின்னு கேட்குறாரு. ஆதி வந்து சொல்கிறாரு, இல்லைடா அம்மாவுக்கு தெரியாது, நானும் கற்றுக்க சொன்னேன், ஆனால் அம்மா கற்றுக்கவே இல்லை அப்படின்னோடனே சரி இருடா இருடா, அம்மா இந்த வேலையை வந்து செய்யலை, இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் அதை நிரூபிக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகர் எங்கேயோ போயிடுறாரு. உடனே கொஞ்ச நேரத்தில் திரும்பி வராரு. ஆதியோட உள்ளே வந்துட்டு அழகர் வந்து கையில் ஒரு 5-6 ஃபோட்டோ தூக்கின்னு வராரு. வந்துட்டு இதை வந்து அந்த ரவுடி கிட்ட கொடுத்துட்டு இதை பாரு, இதில் வந்து சாரதா அம்மா யாருன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. போலீஸ் சொன்னேன் என்ன நான் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கேன்ல, இப்போ நீ எதுக்கு நடுவில் வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அழகர் சொல்கிறாரு, சார் ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சார், இந்த ஒரு கேள்வி மட்டும் நான் அவங்ககிட்ட கேட்டுடுறேன், நீங்கள் அப்புறம் எஃப்ஐஆர் போட வேண்டிய வேலையே இருக்காது சார் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி ஓகேன்றாரு போலீஸு. உடனே அவன் 5 ஃபோட்டோவை காட்டிட்டு இதில் யார் சாரதாம்மா சொல்லு அப்படின்னு உடனே அவன் வந்து ஆதி எப்படி ஊற்று ஊற்று பார்க்குறான். பார்த்த உடனே அழகர் சொல்கிறாரு, என்ன ஜாடை பார்க்குறியா, ஆதி வந்து அவங்க அப்பா ஜாடை, முதல்ல இந்த ஃபோட்டோவில் இருக்கிறதுல யார் வந்து சாரதாம்மான்னு சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே அவன் பார்த்துட்டு யாரோ ஒரு ஃபோட்டோவை எடுத்து கொடுக்குறான். அது யாரோ தான், அதில் சாரதாம்மா ஃபோட்டோவே இல்லை. உடனே இப்போ சொல்கிறாரு, இதுதான் சாரதாம்மாவா, பாருங்கள் இதுலேயே தெரியுது அவன் சாரதாம்மாவை இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு தெரியுது, ஸோ வந்து சாரதாம்மா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி அழகர் ப்ரூவ் பண்ணுறாரு. உடனே இப்போ வந்து பாரதி அப்படியே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அவங்களுக்கு அங்கேயே கண்ணில் தண்ணி வந்துடுறது. உடனே வந்து போலீஸ் சொல்லிடுறாரு, சரி இந்த கேஸ் இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோம், சாரதா அம்மா மேலே எந்த தப்பும் இல்லை, சாரி ஆதி, நாங்கள் வந்து உங்களை தேவையில்லாமல் வரவழைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடி அடி அடித்து சொல்லு யார் பண்ண சொன்னது யார் பண்ண சொன்னது அப்படின்னு சொன்னோடனே ஒருத்தர் எனக்கு அப்புறம் யாரெல்லாம் தெரியாது சார், வந்து காசு கொடுத்தாரு, கொடுத்துட்டு நீ அப்படி மாட்டின்ட்டேன்னா சாரதாங்கிற பேரை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போனார் சார், நான் அதை தான் சார் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இது திருப்பியும் போலீஸ் அடித்து யார் அது சொல்லு சொல்லுன்னு கேட்குறாரு. அவனுக்கு வந்து யாருமே எனக்கு தெரியாது சார் தெரியாது சார்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க 3 பேரும் இப்போ ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்த உடனே அழகர் பிடிச்சி பாரதியை திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. இந்த மாதிரி என்ன இப்படி தான் நீங்கள் நடந்துப்பீங்களா, ஒன்றுமே ஆராய்ச்சி பண்ணுறதே கிடையாது, இஷ்டத்துக்கு பேச வேண்டியது, இதெல்லாம் குடும்பம் பாரதி, இன்றைக்கி வந்து நம்ம சேர்ந்துருப்போம், இன்றைக்கி சண்டை போடுவோம், திருப்பி நாளைக்கு சேர்ந்துப்போம், அதுக்காக கண்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணலாமா, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வரலாமா, என்னதான் இருந்தாலும் அவங்க உங்கள் மாமியார் ஆதியோட அம்மா, அந்த மரியாதை கூட இல்லை உங்களுக்கு, இப்படியா பாரதி பண்ணுவீங்க அப்படின்லாம் சொல்லி நல்லா திட்டுறாரு. பட் ஆனால் இது எதையுமே வந்து ஆதி எதுவுமே ஒரு வார்த்தை கூட கேட்காம பேசாமல் இருக்கார். ஸோ இவர் நிறைய திட்டினோடனே அவங்கள வந்து சாரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன், சாரி தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க பாரதி. உடனே வந்து ஆதியை பார்த்து சாரி ஆதி, எனக்கு இது எதுவுமே யோசிக்கவே இல்லை, நான் என்னோடய முன்கோபம் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறாங்க. உடனே அழகர் கோபமாக சொல்கிறாரு, ஆமாம் உங்களுக்கு வேறு வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் எதையாவது பண்ண வேண்டியது, உடனே சாரி கேட்க வேண்டியது அப்படின்னு சொல்லி அழகர் திட்டுறாரு. உடனே ஆதி சொல்கிறாரு, சரி நீ பாரதி கூட்டின்னு வீட்டுக்கு போ, நான் கொஞ்சம் நேரத்தில் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு ஆதி. உடனே அழகர் கேட்குறாரு, இப்போ எங்கடா போகிறேன்னா, சரிடா நானும் மனுஷன் தானே, எனக்கும் உணர்வுகள்லாம் இருக்குது, என்னை கொஞ்சம் நேரம் தனியாக விடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போ வந்து அழகர் வந்து பாரதியை கொண்டு போய் வீட்டில் விட்டுடுறாங்க. பாரதி அங்கே வீட்டில் உட்காந்து இப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போதே எழுத்த வீட்டிலேருந்து லக்ஷ்மி அம்மாவும் பாட்டியும் வராங்க. இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி நீ பண்ணியிருக்கக்கூடாது பாரதி, பாவம் வந்து ஆதியோட அம்மா ரொம்ப சோகமாக கிளம்பி போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாரதி கேட்குறாங்க, என்னது கிளம்பி போயிட்டாங்களா, அவங்கள தான் நான் அப்பயிலேருந்து தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, சரி அதனால் என்ன ஃபோன் பண்ணி பேசேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, இல்லை ஃபோனும் ட்ரை பண்ணேன், not reachable தான் வந்தது அப்படிங்கிறாங்க. சரி விடு பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து அப்புறமா அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேளு, என்ன இருந்தாலும் இவ்வளோ கோவப்படக்கூடாது பாரதி, நீ ஒரு பொண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியம் வந்து பொறுமையும் நிதானமும் தான், இது ரெண்டுமே உங்ககிட்ட இல்லை, ஸோ கொஞ்சம் நீ இந்த மாதிரி அவசரப்பட்டு அவசரப்பட்டு பேசுகிறது சரி கிடையாது அப்படின்னு ரெண்டு பேரும் அட்வைஸ் பண்ணுறாங்க. பாரதியும் அவங்க தப்பை வந்து உணர்ந்துக்கிறாங்க. அவங்களும் வந்து ஆமாம் நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே அப்போ லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, இப்போ தான் நீ பழைய பாரதி, சரி எங்கே ஆதின்னு கேட்குறாங்க. அவர் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு உடனே அப்போ சொல்லிகிட்டே இருக்கும்போதே ஆதி வீட்டுக்கு வந்துடுறாரு. இவங்கெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு சாப்பிட சொல்லி கம்பல் பண்ணுறாங்க. அவர் சாப்பிட உட்கார்றாரு. அப்போ இவங்க வந்து சரி நீங்கள் சாப்பிடுங்கன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளில போனோடனே அம்மா வந்து ஊருக்கு போயிட்டாங்கன்னு இவங்க சொன்னோடனே, என்னது அம்மா ஊருக்கு போயிட்டாங்களா அப்படின்னு ஆதி கேட்டுட்டு நான் அப்படியே அந்த சாப்பாடு தட்டில் ஒன்றுமே சாப்பிடாம கையை அலம்பிட்டு அப்படியே பாரதியை பார்த்து முறைச்சிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. ஸோ இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு ரொம்ப கோவமாக ஆயிடுறாரு ஆதி. இப்போ அடுத்த நாள் காலையில் வந்து அழகரோட அம்மா வந்து ஆண்டாள் வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்த உடனே அழகரை பார்க்குறதுக்காக வராங்க. அழகர் வந்து வெளியில் வராமல் அம்மாவை பார்த்து பயந்துட்டுருக்காரு. உடனே இது ஆண்டாள் வந்து அவங்க மாமியார்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒரு சின்னதாக ட்ராமா போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அழகரோட அம்மா. அதுபடி வந்து அவங்க ரெண்டு பேரும் சும்மா சண்டை போட்டுக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அழகர் ரூம்குள்ளே உட்காந்துட்டு ஐயோ என் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு, இப்போ தான் வந்து குறிஞ்சி பூ மாதிரி நாங்களே சந்தோஷமாக இருந்தோம், இப்போ அதுவும் போச்சு போச்சுன்னு உள்ளே அழுதுட்டுருக்காரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.